ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Sunday vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். Sunday இன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இந்த டே ஃபுல்லாகவே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக போச்சு. வேலையும் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. இந்த Sunday நான் எப்படி போகணும்னு வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி இந்த Sunday ஃபுல்லாக எங்களுக்கு எப்படி இருந்தது தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். Sunday அன்றைக்கி வழக்கம் போல் கொஞ்சம் லேட்டாக தாங்க வந்து எழுந்திரிச்சோம். ஒரு ஏழரை மணி போல் தான் வந்து எழுந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நேராக ஃபஸ்ட்டு வெளியில் தான் வந்து கிளம்பிடணும். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு போயிட்டு வர வேலையெல்லாம் இருந்தது. வீட்டுக்கு வரத்துக்கே பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மணி போல் ஆகிடுச்சி. இதுக்கப்புறம் வந்து டிஃபன் செஞ்சு சாப்பிட்றது கொஞ்சம் டைம் ஆகிடும். சாதனப்பா வந்து பசி தாங்க மாட்டாங்க. அதனால் ஃபஸ்ட்டு டீ போட்டு கொடு, ச டிஃபன் செய்ய வேண்டாம், ஒரேடியே வந்து காலைக்கு மதிக்கு சேர்த்தே வந்து சமையல் பண்ணிவிடுன்னு வந்து சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னதுமே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சி. ஏன்னா இப்போ ஒரு வாட்டி ச டிஃபன் செய்யணும், டிஃபனாக வேறு எதுவும் ஒன்றும் செய்ய மாட்டேங்க. பொங்கல் தான் வந்து செய்வேன். பொங்கல் செஞ்சு சட்னி அரைக்கணும். அது சாப்பிட்டதுக்கப்புறம் அதுக்கு ஒரு தடவை பாத்திரம் செய்கிறோம். அதுக்கப்புறம் மதியம் வந்து சமையல் பண்ணணும். சரி வேலை அதிகமாக தான் இருக்குமேன்னு நினச்சிட்டு இருந்தேன். அவங்க சொன்னதுமே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சி. வேலையும் வந்து எனக்கு ஈஸியாக முடிஞ்ச மாதிரி இருந்து இருக்கும். இன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து நான் காடை வாங்கிட்டு வந்திருந்தேன். சமைக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு கவுண்டர் டாப்பில் இருக்கிற நேற்று நைட்டு விளக்கி வச்சுருக்க பாத்திரம்லாம் அப்படியே இருந்தது. அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டோம்னா கவுண்டர் டாப் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு சமையல் வேலை செய்யறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டென்ஷன் இல்லாமல் கடகடன்னு வேலையை வந்து முடிச்சிடுவேன். ஃபஸ்ட்டு அந்த வேலையை தான் வந்து பார்த்தேன். அடுப்பில் டீ வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு தான் வந்து ரெடி பண்ணிட போகிறேன். அதுக்கப்புறம் வந்து காடை வந்து கடைசியாக தான் வந்து செய்யணும். மேக்ஸிமம் சமையல் வந்து ஒரு ஒரு மணிலேருந்து ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே கடகடன்னு வந்து முடிச்சிடுவேன். பசங்க கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சாங்க. அதனால் அவங்களுக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்றது கொஞ்சம் டைம் ஆகட்டும், ஒரேடியாக சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. பசிக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா டேட்ஸு ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது, சாப்பிட்டுப்பாங்க. நான் வந்து அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒலையை வச்சு விட்டுட்டேன். டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சமையலுக்கு வந்து இன்றைக்கி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை தண்ணி சாறு தான் வந்து வைக்க போகிறேன். நம்ம வீட்டிலே வந்து முருங்கைக்கீரை வந்து மரம் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அடியோட வெட்டிட்டோம். அதுலேருந்து நல்லா ந நிறைய துளுத்து வருதுங்க. நல்லா கொழுந்தாகவும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அப்பப்போ இதை தான் வந்து உடைச்சிட்டு தண்ணி சாறு கடையிறது, சூப் வைக்கிறதுன்ட்டு இதுமாரி தான் பண்ணிகிட்ருக்கிறேன். சோப்பும் தண்ணி சாறும் மேக்ஸிமம் ஒரே மெத்தடு தான். அதனால் வந்து நான் தண்ணி சாறு வைக்கும் போதே நான் அந்த சூப்பு இதுவும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா கண்டிப்பாக வந்து முருங்கைக்கீரை சூப் வந்து ரெசிபி வந்து கேட்பீங்க. நான் அதை கண்டிப்பாக செய்யும் போது நான் ஷேர் பண்ணிடுறேன். அது எப்படி செய்யணுங்கிறத நான் தண்ணி சாறு வைக்கும் போதே வந்து சொல்லிடுறேன். சாதனாப்பாவுக்கு முருங்கைக்கீரை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதை வந்து தண்ணி சாறு வச்சா தான் ரொம்ப விரும்புவாங்க கடையிறதோட. நல்லா பருப்பு ஒலையும் வச்சு விட்டுட்டு தான் அந்த கீரை உடைச்சிட்டு இருந்தேன். நான் கீரை உடைச்சி கொடுத்துட்டேன்னா சாதனப்பா வந்து அதை உருவி கொடுத்துருவாங்க. மற்றபடி அந்த சமையலுக்கு தேவையானது எல்லாமே நான் ரெடி பண்ணிகிட்டு இருப்பேன். கீழே தரையில் வச்சு தான் வந்து உருவிட்டுருக்காங்க. நானும் உரமும் இல்லை நியூஸ் பேப்பர் எடுத்து கொடுக்க மறந்துட்டு, சரி பரவாயில்ல இருந்தாலும் நம்ம அலசிட்டு தானே வந்து போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கீரைனால பொதுவாக நான் தாங்க வந்து க்ளீன் பண்ணுறது மாரி உருவுறது இருந்தால் நான் தான் வந்து பண்ணுவேன். ஏன்னா கண்டிப்பாக அதில் வந்து பூச்சி ஏதாவது புழு இருந்தால் இருக்கும். அவங்க வந்து அதை சரியாக பார்க்காம கூட வந்து க்ளீன் பண்ணிவிடுவாங்க. இது நம்ம இடத்துலேயே வந்து பிரித்த கீரை தான், முருங்கைக்கீரை தான். பிரிக்கும் போதே வந்து பார்த்துட்டு எந்த பூச்சி எதுவும் கிடையாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குங்கிறனால சரி இன்றைக்கி அவங்களும் க்ளீன் பண்ண தர சொல்லிட்டேன். அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா டிவி இல்லாமல் ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே உட்காந்துருந்ததுங்க.
சாதனப்பா வந்து வந்து கீரை உருகிறதுக்குள்ளே நான் தண்ணி சாருக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். என்ன தான் நான் எப்படி தான் தண்ணி சாறு வச்சாலுமே அதை அவங்க அம்மா வைக்கிற மாரியே வரலன்னு தான் எப்பவுமே சொல்லிகிட்டு இருப்பாங்க. என்னால் நானும் அவங்க வைக்கிற மாரி தான் வந்து வைக்கிறேன். இதான் ஏதோ ஒரு டேஸ்ட் குறையும் தான் வந்து சொல்கிறாங்க. சாருக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம் சின்ன வெங்காயம் வந்து போடுவாங்க. சின்ன வெங்காயம் இல்லைங்கிறனால பெரிய வெங்காயம் வந்து எடுத்துருக்கிறேன். பூண்டு பல், அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பும் அதே அளவு வந்து ஜீ மிளகு வந்து எடுத்துருக்கிறேன். முருங்கைக்கீரை சூப்புக்கும் சேம் இதே தாங்க. மிளகு, ஜீரகம், சோம்பு, வெங்காயம், பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து சேர்த்துப்பேன். அவ்வளோதான். சேர்த்து குறை குறைப்பாக அரைச்சிக்கிறது. ஒவ்வொரு டைம் பருப்பு சேர்த்து வைப்பேன். பருப்பு சேர்க்காமலே வெறும் கைன் தண்ணியிலோ இல்லை சாதா தண்ணியிலோ இப்போ அரைச்சி வச்சுருக்கிறதெல்லாம் சேர்த்து நல்லா கொஞ்சமாக மஞ்சள் தூள் உப்புலாம் சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா முருங்கைக்கீரையை சேர்த்து முருங்கைக்கீரை வெந்ததுமே இறக்கிட வேண்டியதான். சூப்பு அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். டக்குன்னு வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் தான் அது சூப்பு ரெடி பண்ணுறதுக்கு. நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் செய்யும் போது நான் ஷேர் பண்ணுறேன். முருங்கைக்கீரை தனி சாருக்கு மட்டும் தான் வந்து நான் எல்லாமே ரெடி பண்ணியிருந்தேன். காடை வறுவலுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது வந்து இல்லை. அதுக்கெலாம் தேவையானது எல்லாமே வந்து சாதனா ரெடி பண்ணி கொடுத்துருவான். தண்ணி சாருக்கு வந்து துவரம்பருப்பு வேக வைக்கும் போது கொஞ்சம் சேர்த்தே தான் வந்து வேக வச்சுருந்தேன். ஏன்னா ரெண்டு வேளைக்கும் சாப்பாடு தாங்கிறனால தண்ணி சாறு சாதனாப்பா வேணான்ட்டாங்க. மதியத்துக்கு பருப்பு இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. சரி, அப்போ ஒரு தடவை பருப்பு வேக வைக்க வேண்டாமேன்னு சொல்லிட்டு இப்போ தண்ணி சாறு கூடவே சேர்த்து வேக வச்சுட்டேன். இப்போ இதில் நான் என்னென்ன பண்ணிகிட்ருக்கேங்கிறது வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு நல்ல ஒரு சின்ன கப் அளவுக்கு வந்து பருப்பு வெந்த பருப்பு எடுத்துருக்கிறேன். அதில் வந்து தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி சாறுங்கிறது ரசம் மாரி கொஞ்சம் நல்லா தண்ணியாக இருக்கணும். அதில் வந்து ஒரு தக்காளி நல்லா கையால் மசிச்சு விட்டுருக்கேன். தேவையான அளவுக்கு வந்து உப்பும் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்து அது நல்லா அந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதி கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா இடித்து வச்சுருக்கிற அந்த இஞ்சி பூண்டு மிளகாய் அந்த மசாலாலாம் சேர்த்து அதுவும் ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் வந்து முருங்கைக்கீரையை வந்து க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்க வேண்டியதான். முருங்கைக்கீரை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வந்து வேக வைக்கக்கூடாது. ஒரு கொதி தான், அவ்வளோதான். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா வடவம் போட்டு தாளிக்கணும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க தண்ணி சாறு வைக்கிறதும். முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாரத்தில் ஒரு தடவையாவது வந்து கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கணும். தண்ணி சாறு ரெடி ஆகிறதுக்குள்ளே சாதமும் வெந்திருந்தது. அதை வடித்து விட்டுட்டு முட்டையை வந்து வேக வச்சுருந்தேன். இன்றைக்கி சாதனாப்பாக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து முட்டை வறுவல் தான் வந்து செய்கிறேன். சண்டே அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த காடை வறுவல் செஞ்சதை மட்டும் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து அதோட ரெசிபி வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க. ரெசிபி வந்து இன்றைக்கி சாயங்காலம் வந்து நான் வீடியோவாக முடிஞ்ச ஷார்ட்ஸாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா ரெசிபி வீடியோ தனியாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு தான் தேவையான மசாலாலாம் வறுத்துட்டு இருந்தேன். அதை வறுத்து ஆற வச்சுட்டு முட்டை வறுவலும் ரெடி பண்ணிவிட்டேன். சாதனாப்பா வந்து பசி தாங்க மாட்டாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அவங்க வந்து சாப்பிட்டுப்பாங்க. முருங்கைக்கீரை தண்ணி சாறு, பருப்பு கடைஞ்சி தாளிச்சிருக்கிற முட்டை வறுவல் சாதம். இனிமேல் வந்து காடை வறுவல் மட்டும் தான் வந்து பண்ணணும். இதுபோல் காலையிலே வந்து சமையல் வந்து செய்கிறதுனால எனக்கு ரொம்ப ரொம்ப வேலை ஈஸியாக முடியுதுங்க. சண்டே அன்றைக்கி மேக்ஸிமம் சண்டே அன்றைக்கி தான் வேலை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் எனக்கு இந்த சண்டே வேலை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக முடிஞ்ச மாதிரி இருந்தது. நிறைய ஃப்ரீ டைம் வந்து கிடச்சிது. நல்லா ரெஸ்ட் எடுத்தோம்.
இது காடை வறுவலுக்கு தேவையானது எல்லாமே சாதனா வந்து கட் பண்ணி கொடுத்துட்டா நான் மசாலாலாம் வறுத்துட்டு இடித்து வச்சுருக்கிறேன். இனிமேல் இதை ரெடி பண்ண வேண்டியதான். இதோட வீடியோ நான் கண்டிப்பாக நான் வந்து நான் இன்றைக்கி ஈவினிங் ஷேர் பண்ணுறேன். நிறைய சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா சாதனாக்கு வந்து சிக்கன் அதிகமாக வந்து கொடுக்காதீங்க, செய்ய அடிக்கடிக்கு செய்யாதீங்கன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. நானும் ரொம்ப வந்து இப்போ செய்கிறது கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டு வந்துட்டு தான் இருக்கேன். லாஸ்ட் வீக்கு கூட வந்து நான் சிக்கன் எடுக்கல. இந்த வாரம் சிக்கனுக்கு பதிலாக வந்து காடை எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரெண்டு காடை தான் வந்து வாங்கினேன். நானும் சாதனா மட்டும் தான். வெற்றி குட்டி ரொம்ப இது விரும்ப மாட்டான். அவனுக்கு அந்த கீரை தண்ணி சாறு அப்புறம் அந்த பருப்பு கடைஞ்சதே போதும், முட்டை இருக்குது போதுன்ட்டான். நான் செஞ்சதுக்கப்புறமா சின்ன பீஸ் ஒன்று சாப்பிட வச்சேன். சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருக்குது தான் வந்து சொன்னேன். சாயங்காலமாக சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டேன். நாங்கள் அப்பா கூட உட்காந்து இப்போ சாதம் சாப்பிட்டுட்டேன். நானும் சாதனா இனிமேல் தான் வந்து சாப்பிட போகிறோம். காடை வறுவல் செஞ்சதுக்கப்புறமா அந்த வானலில் வந்து சாதம் போட்டு சாப்பிட்றதுக்கு எங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எந்த ஒரு பொரியலாக இருந்தாலும் இல்லை ஏதாவது இதுமாரி கிரேவி ஐட்டம் வறுவல் ஐட்டம் எது செஞ்சாலுமே அந்த கடாயில் சாதம் போட்டு பெரட்டி சாப்பிடுவோம். இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுவீங்களா? உங்களுக்கும் பிடிக்குமாங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் என்னோடய வண்டி வந்து பார்த்திங்கன்னா சரியாக பிரேக் பிடிக்காமலே இருந்தது. காலையிலே வந்து போயிட்டு வெளியில் போயிட்டு வரும்போதே பார்த்தோம் கடை ஓப்பனில் இல்லை. சரி இன்றைக்கி போய் எப்படியா இருந்தாலும் சரி பண்ணிட்டு வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு வண்டியை பிரேக்லாம் சரி பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். சாதனா வந்து பார்த்திங்கன்னா போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு அவள் இந்த பெயிண்டிங் வேலை தான் பார்த்துட்டு இருந்தா. ஆல்ரெடி இதில் வந்து பெயிண்ட் பண்ணியிருந்தா. சாதனாக்கும் வெற்றிக்கும் அப்பப்போ தான் இதை அடிச்சுக்கிறாங்க இல்லைங்களா, அதில் அந்த கோவத்தில் வெற்றி குட்டி பார்த்திங்கன்னா அவள் பண்ணியிருந்த அந்த பெயிண்டிங்கை வந்து கழுவி விட்டுட்டான். இது வந்து அக்ராலிக் பெயிண்டிங் தான், இது கழுவுனா வந்து போயிடும். இங்கே வெற்றி அந்த வேலை பார்த்து விட்டுட்டான். இருந்தாலும் சரின்ட்டு அவள் இன்னொரு தடவை வந்து வேறு டிசைன் வந்து பெயிண்ட் பண்ணிகிட்டு இருந்தான். நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அவள் கையில் வந்து மெஹந்தி வந்து போட்டிருந்தா, அதுதான் வந்து காமிக்க சொன்னேன். ரொம்ப அழகாக வந்து இப்போ போடுறான். எனக்கும் போடணும்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறேன். லாஸ்ட் டைம் வந்து போட்டது இன்னும் கொஞ்சம் லைட்டாக அந்த அச்சு இருக்குதுடா, அது போகட்டும் அதுக்கப்புறம் வந்து போடலான்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். காலையில் இன்றைக்கி வந்து சண்டே வேலைகள் எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சதுனால நல்லா ரெஸ்ட்டு தாங்க எடுத்தோம். நல்லா தூங்கி எழுந்துச்சி அதுக்கப்புறமா ஈவினிங்காக ஒரு நாலு மணிக்கு மேலே வந்து கிளம்பி நேரம் வந்து இங்கே பக்கத்தில் கோவளம் கோ கோவளம் பக்கத்தில் இருக்கிற இந்த ப்ளூ ஃப்ளாக் பீச்சுக்கு தாங்க வந்திருந்தோம். இப்போ ரீசெண்டாக அக்கா பசங்க வந்திருந்தாங்க, இப்போ கூட்டிகிட்டு வந்திருந்தோம் இல்லைங்களா, அதே பீச்சுக்கு தான் வந்திருந்தோம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சிங்க, ரொம்ப டீசெண்டாக இருக்குது. இனிமேல் எப்போ வந்தாலும் இந்த பீச்சுக்கு தான் வரணும்னு சொல்லிட்டு அப்போவே வந்து பிளான் பண்ணியிருந்தேன். அதேமாரி இன்றைக்கி வந்து சாதனாப்பாவே என்னன்னு தெரியல, அதிசயமாக சரி போர் அடிக்குது எங்கேயா வெளியில் போயிட்டு வரலாமான்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களே வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. வந்து ரொம்ப நேரங்க நைட்டு இருட்டுற வரைக்குமே இங்கே தான் இருந்தோம். அதாவது ஒரு எட்டு எட்டரை மணி வரைக்குமே இங்கே தான் இருந்தோம். அவ்வளோ நல்லா சூப்பராக நல்லா காத்தோட்டமாக நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு இந்த பீச்சு. ஆனால் லாஸ்ட் டைமோட இந்த ட இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்தது. இருந்தாலும் நல்லா ஜாலியாக தாங்க இருந்தது. பசங்களும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு அங்கேருந்து வர்றதுக்கே மனசே இல்லைங்க, ரொம்ப நேரம் தான் வந்து இருந்தோம்.
மேலே ஏறி போய் பார்த்துட்டு வரணும் வா, என்ன தெரியுதுன்னு போய் பார்த்துட்டு வா. ஏன்டா?
அந்த உட்கார்ற இடத்துலலாம் ஃபுல்லா
ம்,
நாளைக்கு லீவா இருக்கா?
காலை டைம்ல இருந்தால் ஃப்ரீயாக இருக்கும், ஜாலியாக இருக்கலாம், சன்ரைஸ் பார்க்கலாம்.
சன்ரைஸ்.
இங்கே நிறைய வந்து ஸ்நாக்ஸு, கூல்ட்ரிங்க்ஸு, ஐஸ்கிரீம்ஸுக்கு நிறைய கடை வந்து இருக்குதுங்க. என்னால் கொஞ்சம் ரேட் எனக்கு அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த பிஸ்கெட்டு, அந்த லேஸ் அது மாதிரிலாம் வந்து கேட்டதுங்க. அது வெளியிலேருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடெலாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து உட்காந்து நல்லா ஃபேமிலியோடு உட்காந்து ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அது பார்க்கும்போது எனக்கும் ஆசையாக இருந்தது. நெக்ஸ்ட் டைம் நாமளும் இதுமாரி வந்து சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்லாங்கன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். நாங்கள் கிளம்புற வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. எத்தனை மணி வரைக்கும் ஓப்பங்கிறது எனக்கு தெரியல. அதனால் நாங்கள் ஒரு எட்டு எட்டரை மணி போலலாம் வந்து கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வர ஒரு ஒம்பது மணி ஆயிடுச்சு. இந்த சண்டே வந்து எங்களுக்கு இப்படி தாங்க ரொம்ப ஜாலியாக வந்து போச்சு. இதுதான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.